BJP bharathi Kannan அவர்களுக்கு வந்த ஆடியோவில் இது பார்ட் ஃபோரு. இது எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் கரூரில் இறந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு கொடுத்த செக் பவுன்ஸ் ஆகிடுச்சு. அதை போட்டதுக்கு, அந்த வீடியோவை போட்டதுக்கு தான் இந்த மிரட்டல்.
என்னதுங்க?
ஹலோ பாரதி கண்ணன், நீ தானே?
ஆமாங்க, நீங்க?
நீங்க தானே வீடியோ போடுறீங்க இந்த இதுல ஃபேஸ்புக்ல பாஜக இதுல?
ஆமாங்க, நீங்க யாருங்க?
ம் இல்ல, நான் இருக்குது யாருன்னு. ஏங்க ஒரு விமர்சனம் வைக்கிற நீங்க எப்படிங்க பேசுறீங்க? ஃபோர் டுவெண்ட்டி திருட்டு பய இப்பெல்லாமா வீடியோ போடுவாங்க.
ஃபோர் டுவெண்ட்டி என்னது?
உங்களை யாருமே ஃபோர் டுவெண்ட்டின்னா ஏமாத்துறவங்கன்னு அர்த்தம், ஃபோர்ட்டின்னா ஏமாத்துறவங்கன்னு அர்த்தம்.
ஃபோர் டுவெண்ட்டி நைன் என்னது? ஆமா ஆமா, செக் கொடுத்து ஏமாத்தினது பேரு ஃபோர் டுவெண்ட்டி தானே?
ஆ என்னத்தை ஏமாத்துனாங்க? என்னத்தை ஏமாத்துனாங்க? ப்ரூஃப் அதுல அது அது அதுல அதுல நீ ப்ரூஃப் காட்டியிருக்கியா?
உங்க திரு இது திருமாவளவனே ஆல்ரெடி அதுக்கு சொல்லிட்டாரு, வீடியோ போட்டாரு தெரியுமா?
இல்ல இல்ல, ஹலோ இருங்க, நீ நீங்க அதுல ப்ரூஃப் காட்டியிருக்கீங்களா?
என்ன அப்படின்னா நீ எனக்கு ம்
சரி, அப்படியே ஜெக்கு ஜெக் இருங்க, ஜெக்கு பவுன்ஸ் ஆகும்னா, ஒ- அதாவது ஜெக்கு பவுன்ஸ் ஆனா கொடுத்து ஏமாத்துறதுன்னு அர்த்தம் இல்ல. அந்த டைமிங்ல பணம் இல்லைன்னா அது ஜெக்கு பவுன்ஸ் ஆகும், அதனால அது ஏமாத்துறவங்கன்னு அர்த்தமா?
ம் அப்படி பணம் இல்லாத செக் எது கொடுத்தீங்க?
இல்ல நீ- இல்ல ஏங்க பணம் இல்லைன்னா செக்க பணம் போடுவாங்க. செக்குங்கிறது என்ன? ப- உனக்கு நீ படிச்சிருக்கீல, வீடியோ போடுறீல, பணம் வந்து இந்த- இந்த- இத்தனை நாளுக்குள்ள போய் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே. ம்
அது என்னைக்கோ அதுல பணம் குறிப்பிட்ட நேரத்துல போட முடியலன்னா அது பவுன்ஸ் ஆகும். அது வந்து ஏமாத்துறதுல வருமா?
ஆமா, ஏன்னா ஆமா, அதனாலதான் அதனாலதான் ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போட்டு செக்ஷன் ஒன் த்ரீ எயிட்ல கேஸ் போடுவாங்க தெரியுமா?
அது ஏமாத்துறதுல வருமா? சரி ரைட்டு, நீ பேசுற இரு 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 நான் சொல்றது கேளு. இரு. இல்ல சரி ரைட்டு போ போடுவாங்க ரைட்டு. நான் சொல்றது கேளுங்க.
ம் எத்தனை நாள் நோட்டீஸ் கொடுக்கணும் தெரியுமா?
நானும் எனக்கு இந்தியா மேல இந்திய ராணுவ இரு இ- இருங்க இருங்க இந்தியா மேல இருங்க.
எத்தனை நோ- எத்தனை நாள் நோட்டீஸ் கொடுக்கணும் தெரியுமா?
உங்களுக்கு உங்களுக்கு அவ்வளவு பெரிய அக்கறைலாம் இல்ல மக்களை பத்தி. நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளுங்க. நீங்க மக்களை பத்தி அக்கறை இருந்ததுன்னா நீங்க பொதுவான அரசியல பேசுவீங்க.
சொல்லுங்க. ம்
மேல்பாதியில வந்து கோயிலுக்குள்ள இந்து மக்களை உள்ள முடியல இல்லையா?
ஆமாங்க, அதான் மேல் பாதியில இந்து மக்களை உள்ள விடல.
மேல்பாதியில இந்து மக்களை நீ- நீங்க நீங்க வீடியோ போட்டிருக்கீங்களா?
இ- அத பத்தி சார், அத பத்தி நான் வீடியோ போட்டேன், அதெல்லாம் போட்டு அதை பத்தி அதை பத்தி பேட்டி நாலஞ்சு மாசம் ஆச்சு.
நீங்க வீடியோ போட்டிருக்கீங்களா? அ- அது சம்பந்தம் அது சம்பந்தமா வீடியோ போட்டிருக்கீங்களா? வீடியோ போட்டிருக்கீங்களா?
கீழே எடுத்த கட்டா எடுத்த கட் போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டிருக்கீங்களா? ஆ? இல்ல இல்ல நான் ஒரு- எனக்கு பிரே- எனக்கு எனக்கு பிரேக் டைம் முடிஞ்சிருச்சு.
மேல் பாதியில நீங்க பார்க்காத நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் இல்லைங்க, நான் பிரேக் டைம் முடிஞ்சிருச்சுங்க. நான் கால் பண்ணி உங்கள்ட்ட நான் பேசுறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
உங்களுக்கு எவ்வளவு நாட்டு மேல அக்கறை இருக்கோ எங்களுக்கு அதே மாதிரி எனக்கு அக்கறை இருக்கு.
ம் ஓகே.
புல்வாமா தாக்குதல்ல நாற்பது பேர் இறந்தாங்கல்ல?
ஆமா.
புல்வாமா தாக்குதல்ல நாற்பது பேர் இறந்தாங்கல்ல? நீங்க நல்ல ஒரு இந்திய இந்திய ராணுவத்து மேல இந்திய நாட்டு மேலும் அக்கறை உள்ளதானே வீடியோ போடுறீங்க.
ம்
நீங்க போடுறீங்களா இல்லையா?
ஆமா. ம்
நாற்பது மூணு நா- நாலு அஞ்சு செக் போஸ்ட் தாண்டி எப்படி அந்த அந்த முந்நூறு கிலோ மருந்து எப்படி உள்ள வந்தது?
ஓஹோ. அப்போ இந்- அப்ப இந்தியன் ரா- ஆ,
எப்படி வந்தது? ஏன்னா ஓ இரு- ஏங்க ஏங்க நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. எனக்கு வந்து அதே சந்தேகம் உங்களுக்கு வரணுமா இல்லையா? வரணுமா இல்லையா? அவன் பாகிஸ்தானுக்காரன் வச்சான் பாகிஸ்தான் சரி பாகி அத்தனை அத்தனை செக் போஸ்ட் தாண்டி பாகிஸ்தானுக்காரன் எப்படி உள்ள வந்தான்?
ஏங்க ஆ, ஏன்னா ஒரே நிமிஷம் நான் சொல்லி முடிக்கிட்டா? ம் ஓகே, நான் இப்ப கேள்வி பேசிட்டேன்.
இல்ல நான் பிரேக் டைம் முடிஞ்சிருச்சு, நைட்டு கூப்பிடுறேன் உங்க வைங்க.
நான் பே-
நைட்டு கூப்பிடுறேன்.
ஏங்க நீ தான் கூப்பிடுற, நீ டிஸ்டன்ஸ்.